வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் இலவச Tally Prime with GST filing பயிற்சியும் அதோடு சேர்த்து advanced MS Excel and soft skills தொடர்பான பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி free courses பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பயிற்சியோட நேம் என்னென்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க, டிகிரி பயிலும் மாணவர்களும் இப்பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் கரண்ட்டாக வந்து டிகிரி படிச்சுட்ருக்கீங்கன்னா கூட இந்த பயிற்சிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேலையில்லா இளைஞர்களுக்கு வேணால் இலவச பயிற்சி, அதாவது வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கான ஒரு இலவச பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து இந்த கோர்ஸ் நடைபெறுது. பயிற்சி காலம் 2 மாதம், தகுதி 18 முதல் 35 வயது வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளாஸ் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி 3 ஹவர்ஸ், அதாவது உங்களுக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் பேட்ச் 2 time கொடுத்துருக்காங்க. 9:30லேருந்து 12:30, அதாவது காலையில் வந்து 9:30லேருந்து 12:30, மதியம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணிலேருந்து 5 மணி வரை. ஸோ 2 பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் டிகிரி படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரீ டைம் மார்னிங்கில் ஈவினிங் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கோர்ஸில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 2/2/2025. ஸோ கிளாஸ் வந்து 3/2/2025 வந்து ஸ்டார்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 9489707893, 7550121811 அப்படிங்கிற நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் நடைபெற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் தான். So next gen solutions, second floor, Lakshmi complex, employment office stop, கடலூர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை கடலூரில் இருக்கிற ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, டிகிரி படிச்சுட்ருக்கீங்க, இல்லை வந்து ஜாப் இல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த 2 மந்த்ஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ஜிஎஸ்டி பற்றின அனைத்து இன்ஃபர்மேஷனுமே ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.